ரொம்ப நாளாக சின்ன சின்னதாக சேர்த்து வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வச்சு வாங்கின இந்த தங்கத்தையும் வெள்ளியும் வாங்கி தொட்டு கூட பார்க்காம இவ்வளோ நாளாக பீரோக்குள்ளேயே பூட்டி வச்சுருந்தேன். எனக்கு ரொம்ப நாளாக தோணிக்கிட்டே இருந்துச்சு, என்னடா இது பேக் பண்ணியே இருக்குது, இது தொட்டு பார்த்தா எப்படி இருக்குன்னு ஒரு ஃபீல் இருக்கும் அப்படின்ட்டுன்னு. அதை தான் நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க அன்பாக்ஸ் பண்ணி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த காயினை பார்த்துடலாம். பாக்ஸே ரொம்ப ப்ரீமியமாக இருக்குது. ஆக்சுவலாக இது நான் ஃபோன்பேல வாங்கினது. Wow, purest gold. ஸ்மெல்லெல்லாம் பெருசாக இல்லை, ஆனால் ரிஃப்ளெக்ட் ஆகுது, பயங்கரமாக இருக்குங்க. பார்க்க தமா துண்டெல்லாம் இருக்குது, பார்க்க தமா துண்டெல்லாம் இருக்குது. ஆனால் இதை வச்சு நான் ஒரு யமஹா பைக் எடுத்துருவேன். ஒரு பைக் என் கையில் இருக்குது, சூப்பராக இருக்குது. ஆக்சுவலாக ஒரு பார், நம்ம காயின் ஒன்று அன்பாக்ஸ் பண்ணிடலாம். ஆக்சுவலாக நம்ம இது சீல்லே வைக்கிறது தான் சேஃபு. ஏன்னா அந்த காற்று பட்டுச்சுன்னா கலர் அதெல்லாம் போகும்னு சொல்லுவாங்க. என்ன மாதிரி நீங்களும் இந்த மாதிரி சேவ் பண்ணி காயின் வாங்கணும்னா கமெண்டில் சொல்லுங்கள். இதை பற்றின மோர் வீடியோஸை நான் உங்களுக்கு அடுத்தடுத்து அப்டேட் பண்ணுறேன். இந்த மாதிரி கோல்டு அண்ட் சில்வர் இந்த மாதிரி நான் எதில் வாங்குறேன், எப்படி வாங்குறேன்னு உங்களுக்கும் தெரியணும்னா, நீங்களும் உங்கள் ஃபினான்ஷியல் ஸ்டேட்டஸை இம்ப்ரூவ் பண்ணணும்னா கீழே கமெண்ட் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க.